திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தில் திமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதி திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தில் திமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நடந்தது. நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் KV Murugan தலைமையில் நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர் உதயசூரியன் கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கினார். மாவட்ட கவுன்சிலர் சுந்தரமூர்த்தி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ஜெகதீசன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி இளங்கோவன், ஒன்றிய குழு பெருந்துணைத் தலைவர் ராமலிங்கம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருண்ராஜ், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் வீரப்பன், அன்பரசு, அம்மாசி, ஒன்றிய பொருளாளர் ஐயப்பன், ஒன்றிய கவுன்சிலர் வெங்கடேசன், மாவட்ட பிரதிநிதிகள் மணிகண்டன், ஜெகதீசன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் குமாரசாமி, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் பெரும்பாக்கம் பார்த்திபன், அருள் பிரசாத் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விவசாயிகளை புறக்கணித்த PW ஆபீஸை கண்டிக்கின்றோம்.
விவசாயிகளை புறக்கணித்த PW ஆபீஸை கண்டிக்கிறோம். அவமானப்படுத்தாதே, அவமானப்படுத்தாதே,
அவமானப்படுத்தாதே, அவமானப்படுத்தாதே.
விவசாயிகளை அவமானப்படுத்தாதே, அவமானப்படுத்தாதே, அவமானப்படுத்தாதே. விவசாயிகளை அவமானப்படுத்தாதே. கண்டிக்கிறோம். அவமானப்படுத்தாதே, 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 அவமானப்படுத்தாதே. விவசாயிகளை அவமானப்படுத்தாதே, விவசாயிகளை அவமானப்படுத்தாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பொதுப்பணித்துறையை கண்டிக்கின்றோம், பொதுப்பணித்துறையை கண்டிக்கின்றோம். அவமானப்படுத்தாதே, அவமானப்படுத்தாதே.
இங்கேருந்து எம்டி சாரை காமிங்க, அதுதான் விஷயம்.
இன்றைய தினம் சீர்காழி வேளாண்மை துறையின் சார்பாக சீர்காழி தாலுகாவில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அழைப்பு வந்தது. அதில் நீர் C class வாய்க்கால்களை தூர்வாருவதும், இது தூர்வாரும் பணியும், பாசன வாய்க்கால்கள் மற்றும் வடி வாய்க்கால்களை சீர் செய்ய வேண்டும், அது சம்பந்தமாக பேச வேண்டும் என்று சொல்லி ஒரு அழைப்பு வந்தது. அதற்கு பிறகு நாங்கள் வந்து 10:30 மணி அளவில் அனைத்து விவசாயிகளும் நாம் BDO ஆஃபீஸுக்கு வந்து சேர்ந்தோம். ஆனால் 12 மணி ஆனது. அதுவரையில் எந்த ஒரு பொறுப்பான அதிகாரிகளும் வரவில்லை. குறிப்பாக இதுக்கு நடத்த வேண்டிய முக்கியமான பொதுப்பணித்துறை அதிகாரிகள் யாருமே வரல. அதற்கு பதிலாக கீழ்மட்ட உள்ள அதிகாரிகளை மட்டும், கீழ்மட்ட, அதாவது கரைக்காவலர்களை வைத்து கரை காவலரை வைத்து கூட்டம் நடத்துகிற அவல நிலையை பொதுப்பணித்துறை செய்துள்ளது. அதே போல உரிய டயத்தில் 10:30 மணி என்று கூட்டம் சொன்னால் ஒரு 12 மணிக்கு அதிகாரி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பொதுவாக விவசாயிகளை அவமானப்படுத்தும் இந்த பொதுப்பணித்துறையும் மீண்டும் ஒரு முறை இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும். இன்னொன்று என்ன முக்கியமான காரணம் என்ன சொன்னால், இந்த கூட்டத்தை 2 மாதங்களுக்கு முன்பு நடத்த வேண்டும். மழை பெய்து விட்டது, வாய்க்கால்களில் தண்ணி வந்து விட்டது. செப்டம்பர் மாதம் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? யாரை திருப்திப்படுத்துவதற்கு, யார் சம்பாதிப்பதற்கு இந்த கூட்டம் நடைபெறுது என்பதே தெரியவில்லை. அதனால் காலதாமதமாக இந்த கூட்டத்தை மீண்டும் ஒரு முறை நடத்த வேண்டும். குறிப்பாக சீர்காழி நகராட்சியின் காரணமாக அனைத்து வாய்க்கால்களும் வீணா போகுது. நகராட்சியினுடைய எந்த அதிகாரியும் வரவில்லை. அதே போல இந்த சீர்காழி தாலுகா ஆர்டிஓ உள்ள பகுதி. அதனால் அடுத்த கூட்டத்தை ஆர்டிஓ தலைமையில் பொறுப்பான அதிகாரிகளை வைத்து ஒழுங்காக பொதுப்பணித்துறையும் வேளாண்மை துறையும் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும். வருங்காலங்களில் விவசாயிகளுக்கு உரிய மரியாதையை அதிகாரிகள் தர வேண்டும். மிகவும் கீழ்த்தரமாக நடந்து கொள்ளும் சீர்காழி பகுதி அரசு அதிகாரிகளை இன்றைய தினம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போல இன்று நடைபெற்ற கூட்டத்தை நாங்கள் அதிகாரிகள் முறையாக வராத காரணத்தினால் நாங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்கிறோம். இன்னும் 2 தினங்களில் மீண்டும் இந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.